Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய April 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரக்கூடிய திட்டங்களும் சரி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் சரி, நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதை முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. எல்லாருக்குமே வந்து இது கம்பல்சரி வந்து தெரிஞ்சிருக்கணும். மொத்தம் 16 டிபார்ட்மெண்ட்டில் 16 விதமான அப்டேட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 16 விதமான ரூல்ஸ் அண்ட் regulations வந்து சொல்லியிருக்காங்க. அது ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், மினிமம் பேலன்ஸு நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணுறது. ஓகேவா? அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து புதுசாக இப்போ நீங்கள் வந்து ஒரு 2 வருஷமாக எந்த விதமான டிரான்சாக்ஷனுமே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் பண்ணலன்னா அதை வந்து இன்ஆப்ரேட்டிவ் பேங்க் அக்கௌண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதனால் வந்து அந்த அக்கௌண்ட்டையே வந்து இன்ஆக்டிவ் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த April 1ஆம் தேதியிலேருந்து இந்த சிஸ்டம் வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அதே மாதிரி அதுக்கு மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸ் வந்து எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட எஜுகேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதோ, இல்லை வந்து உங்களோட அதான் ஸ்காலர்ஷிப்போ, இல்லை நீங்கள் ஏதாச்சும் மானியம் வந்து வாங்குவீங்க இல்லையா, அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் எந்த விதமான இஷ்யூஸும் கிடையாது. நீங்கள் அதை தொடர்ந்து பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திரும்பவும் நீங்கள் அதை ஆக்டிவேட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், எந்த விதமான சார்ஜஸும் பேங்க் சைட்லேருந்து பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து யாராச்சும் டீஆக்டிவாக இருந்தால் நீங்கள் ஃப்ரீயாகவே கூட ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸுக்குன்னு ஒரு சம் ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சப்போஸ் நீங்கள் இதுக்கு மேலே 3 லட்சத்துக்குள்ளே நீங்கள் ஆண்டு வருமானம் உங்களோட இயர்லி இன்கம் வந்து இருந்தால் எந்த விதமான வரியும் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு செலுத்த தேவையில்ல. அதே 3 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரலும் உங்களோட வருமானம் இருந்தால் நீங்கள் வந்து 5% டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். அதே மாதிரி 6 லட்சம் முதல் 9 லட்சம் வரலும் இருந்தால் நீங்கள் 10% டேக்ஸு கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். 9 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரலும் இருந்தால் 15%, 12 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரலும் இருக்கிறவங்களுக்கு 20% வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் 15 லட்சத்துக்கு மேலே போனால் 30% டேக்ஸ் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கட்டணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து NPS login விதிகள் அப்படின்ட்டு ஒரு விதிகள் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டம் இருக்குது இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை வந்து லாகின் பண்ணும்போது யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து போடுவீங்க பொதுவாக. ஆனால் இப்போ வந்து ஆதார் பேஸ்டு வெரிஃபிகேஷன் அப்படின்ட்டு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. எக்ஸ்ட்ரா பர்பஸாக ஆதார் கூட கார்டு கூட லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி மூலமாக நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடணும். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப்பு ஆதார் கார்டுக்கு ஓடிபி போகும். ஆதார் கார்டு கூட லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு அதுவும் வந்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பாலிசி ரூல்ஸ் அப்படின்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதற்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து ஆயுள் காப்பீடு, உடல் நல காப்பீடு மற்றும் ஜென்ரல் இன்சூரன்ஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா டிஜிட்டல் முறையில் வந்து எடுத்துகிட்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க April 1. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Epfo, அதாவது Pf நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் இல்லையா? இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க இருக்கீங்க, இப்போ புது கம்பெனிக்கு வந்து மாறிட்டீங்க அப்படின்னாலும் அதே Pf நம்பர் வச்சு நீங்கள் வந்து உங்களோட பேலன்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வித்ட்ராலாம் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, பழைய இது வந்து பழைய கம்பெனியில் வேலை செஞ்ச அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து இப்போ இருக்கிறதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் வித்ட்ரா வந்து பண்ண முடியும். ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுசாக ரூல்ஸ் படி அதுவே வந்து தானாக சேஞ்ச் ஆகிருக்கிற மாதிரி வச்சுருக்கோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபாஸ்டேக் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ கேஒய்சி வந்து ஃபாஸ்டேக் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் வந்து சப்போஸ் நீங்கள் இந்த மார்ச் 31க்குள்ளே கேஒய்சி வந்து முடிக்கலன்னா அதில் உங்களுக்கு சிக்கல் ஏதாச்சும் ஏற்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதில் உங்கள் ஃபாஸ்டேக்லேயே ஆல்ரெடி நீங்கள் பேலன்ஸ் வச்சுன்னு இருந்தாலுமே அதை வந்து பண்ண முடியாது அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க. கேஒய்சி வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் தமிழக அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம்னு ஒரு திட்டம் வந்து இருக்குது. அது வந்து மொத்தம் 5 தவணையாக வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? இனிமேல் பார்த்திங்கன்னா 3 தவணையிலே வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கர்ப்ப காலத்தில் 4வது மாதத்தில் 6000, குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் 6000, குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் 2000ன்ட்டு இந்த மாதிரி வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 3வது மற்றும் 6வது மாதத்தில் 2 டைம் வந்து ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா MSME நிறுவனங்கள், ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து பேமெண்ட் ரிலேட்டடாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த MSMEல பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர் வந்து கரெக்டான அந்த டைமுக்குள்ளே வந்து பணத்தை வந்து கொடுக்கறதில்ல. அதனால் வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து ஆகுது. அதனால் வந்து உங்கள் பில்லு எல்லாமே 15லேருந்து 45 நாட்களுக்குள்ளே செலுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுங்க கட்டணம் உயர்வு, அதாவது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ஃபாஸ்டேக் மூலமாக வந்து நம்ம பே பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா டோல்லெல்லாம். அது வந்து மொத்தம் 29 சுங்க சாவடியில் April 1 தேதியிலிருந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ரீசெண்டாக வந்து நம்ம சேனல்லே வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதன்படி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 29 டோலில் வந்து April 1 தேதியிலேருந்து காசு வந்து அதிகப்படுத்த போகிறாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் எல்லாருமே சிலிண்டர் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக மானியம் வந்து கொடுத்துட்டு வராங்க. அதற்கு வந்து நீங்கள் தொடர்ந்து மானியம் அதில் வந்து பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம சேனல்லேயும் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? சப்போஸ் நீங்கள் இன்னுமே கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கேக்குள்ளே பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களது April 1 வந்து இதுலேருந்து கட் பண்ணிவிடுவோம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஆதார் பேன் கார்டு ஜாயின் பண்ணுறது, அது வந்து ஆல்ரெடியே வந்து நிறைய அப்டேட் பண்ணியும் நிறைய கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியும் நம்மள சில பேர் வந்து பண்ணாமல் இருந்து இப்போ 1000 ருபீஸ் ஃபைன் கட்டி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னுமே நீங்கள் பண்ணலன்னா உங்களோடது வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரயில்வே நிலையங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, April 1 இந்தியாவில் இருக்கிற ரயில் நிலையங்கள்லாம் வந்து யூபிஐ மூலமாக வந்து டிக்கெட் ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து வாங்கணும் அப்படின்றது கிடையாது, டிஜிட்டலாக ஈஸியாக டப்புன்னு சீக்கிரமாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரீசெண்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு 294 ரூபான்னு வந்து இருந்துச்சு. ரீசெண்டாக இப்போ வந்து 25 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுபடி April 1 இது வந்து அமலுக்கு வருது. இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 319 ரூபாய் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்டேட்ஸ் தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். மொத்தம் 16 விதமான அப்டேட்ஸ் வந்து சொல்லியிருக்கேன் இந்த April 1 நடைமுறைக்கு வர்றது. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த கேஒய்சி அப்டேட்டு, ஃபாஸ்டேகு, அப்புறம் வந்து இந்த மகப்பேறு திட்டம், பேன் கார்டு லிங்க் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய அப்டேட்ஸ் யாருக்குமே வந்து தெரியாமல் இருக்குது. அதனால தான் தள்ளி தள்ளி போயிட்டு அதுக்கான ஃபைன்ஸுமே வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை நீங்கள் உடனுக்குடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for.